ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம காலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் பிரம்ம முகூர்த்த வேலையிலையும் சுக்கிர ஓரை நேரத்துலையும் நம்ம ஒரு மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் கூறணும் அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து கூறியிருப்பாங்க. அப்படி எவ்வளவு மந்திரங்கள், எவ்வளவு வழிபாடுகள், எவ்வளவு பூஜைகள் இருந்தாலும் இந்த ஒரு ஸ்லோகத்தை, இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தவறாமல் இந்த ஒரு நேரத்தில் உச்சரிக்கணுமாங்க. இதுக்கு நேரம்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களோட மனதில் முழு முழு அளவில் பக்தி இருந்தாலே போதுமாங்க. பக்தியை முழு அளவில் வச்சுக்கொண்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. நம்ம எத்தனையோ வழிபாடுகளும் எத்தனையோ பூஜைகளும் எத்தனையோ கோவில் குளங்களும் ஏறிட்டு வந்திருப்போம். இருந்தாலும் அதில் கிடைக்காத நன்மைகளானது சில ஸ்லோகங்களை கூறுறதுனால கிடைக்குமா? முக்கியமாக கடவுளை நினைத்து கொண்டு முழு நம்பிக்கையுடன் ஸ்லோகங்களை வந்து கூறணுமா? அப்படி நம்ம ஸ்லோகங்களை கூறும் பொழுது அசைவம் போன்ற அசைவம், தேவையில்லாத பொருட்கள், வேறு ஏதாவது சாப்பிட்டிருப்பதோ வேறு ஏதாவது கெட்ட செயல்களை செய்திருந்தாலோ அதுக்கு வந்து நம்ம குளிச்சுட்டு தான் இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து கூறணுமா? சுத்தபத்தமாக இருந்து கொண்டு இந்த ஒரு ஸ்லோகத்தை 9 முறை வரை நம்ம கூறிட்டு வந்தாலே போதுமா? நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்காம். அது மட்டும் இல்லாமல் அதிசயங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நடக்குமா? தொடர்ச்சியாக நீங்கள் 21 நாட்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகாரம். அது என்ன ஒரு மந்திரம், அது என்ன ஒரு ஸ்லோகம், அந்த வார்த்தை என்னன்னு காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இதை உங்களோட உள்ளங்கையை பார்த்து கூட கூறலாம், அல்லது உங்களோட கண்களை மூடிக்கொண்டு கூட கூறலாம். உங்களுக்கு பிடித்த தெய்வம், குலதெய்வமோ உங்கள் இஷ்ட தெய்வமோ அவர்களை நினைத்து கொண்டு கிழக்கு திசையோ வடக்கு திசையோ நோக்கி பத்மாசனத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலோ அல்லது ஆனால் இந்த 21 நாட்கள் வரை உங்களுடைய ஒரே ஒரு வேண்டுதலை தான் கேட்க வேண்டும். ஏகப்பட்ட வேண்டுதல்களை கேட்டீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை நினைத்து அதை நீங்கள் கேளுங்கள். கட்டாயம் ஒரு குலதெய்வம் அந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கும். அப்படி நீங்கள் கூற வேண்டிய அந்த மந்திரம், அந்த ஒரு வரி வார்த்தை என்னவென்றால், ஓம் வாசுதேவாய நமக, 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 ஓம் வாசுதேவாய நமக. இதனை போன்று இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 9 முறை கூறி பாருங்க. இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. இதை நீங்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களும் பண்ணிட்டு வாங்க. இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களோட குடும்பம் பெரிய மாற்றத்தை காண அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.